கோயில்களில் கொள்ளையடிச்சு திருட வந்தவர்களை அரசர்கள் அப்படின்னு சொல்றாங்க, இஸ்லாமிய அரசர்கள். நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கள் கொள்ளைக்காரர்கள் தான், அரசர்கள் இல்லை. கொள்ளைக்காரர்கள் வந்தார்கள், போனார்கள், கொள்ளையடிச்சாங்க. அவங்க ஒரு முறையான அணுகுமுறையே அவங்களுடைய நிர்வாகத்துல அவன் வந்து நான் தான் அரசன் அப்படின்னு உட்காந்துக்கிறவங்கள கொள்ளைக்காரன் அப்படி உட்காந்துக்கிட்டு அவன் என்ன பண்ணான், இந்துக்களெல்லாம் முஸ்லீமா மதம் மாறணும், எங்க மதத்துக்கு மாறி வந்துருங்க, அல்லது நீங்க காபியர்கள், காபியர்கள்னா வாழும் தகுதியற்றவர்கள், உங்களை நாங்கள் கொன்னுடுவோம், தலையை செய்விடுவோம், உங்க பெண்களை கற்பழிப்போம், எல்லாம் பண்ணிடுவோம், குழந்தைகளை எல்லாம் கொன்னுடுவோம், உங்க சந்ததியை இல்லாமல் பண்ணிடுவோம். இதை தவிர்க்கணும்னா நீங்க எங்க மதத்துக்கு வந்துடணும். அப்படி நீங்க அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா 50% 60% உங்க வருமானத்துல வரியா கட்டணும் அப்படின்னு. அதே ஜிஸ்யா வரி, ஜிஸ்யா வரி அப்படின்னுட்டு ஒரு வரியை வச்சிருந்தாங்க. அது இந்துக்களுக்கு மட்டும்தான் அந்த வரி. இந்துக்கள் மட்டும் அந்த வரியை கட்டணும். 50% 60% உங்க வருமானத்துல வரியை கட்டுங்க, அல்லது முஸ்லீமா மாறுங்க, நாங்க உங்க பெண்களை நாங்க என்ன வேணாலும் செய்வோம், எங்களுக்கு உரிமை இருக்கு, எங்களுடைய சட்டப்படி அது குற்றம் கிடையாது, நாங்க இத்தனை இந்துக்களை காவியர்களை கொலை பண்ணோம்னா எங்களுக்கு சொர்க்கத்துல நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள போய் எப்படி அரசர்கள் சொல்றது? கொள்ளைக்காரன் தான். கொள்ளைக்காரன் கொஞ்ச நாள் ஆட்சி பண்ணான், அப்புறமா ஓடி போனான், விரட்டி அடி வீர சிவாஜி போன்றவர்கள் விரட்டி அடித்தார்கள். அதே ஆட்சி தான் இன்றைக்கு திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குது, அதே ஆட்சி தான். இப்போ இந்த கோயில்களுக்கு மின்சார கட்டணம் அப்படின்னு திமுக அரசு, ஸ்டாலின் அரசு ஒரு நிர்ணயம் பண்ணுது. அது என்னன்னா யூனிட்டுக்கு 7 ரூபாய் 85 பைசா. அதே மின்சார கட்டணத்தை மசூதிகளுக்கும் சர்ச்சுகளுக்கும் இதே அரசு நிர்ணயம் பண்ணுது. அது எவ்வளவுனா 1 ரூபாய் 85 பைசா. அவங்களுக்கு 1 ரூபாய் 85 பைசா தான் வழிபாட்டு ஸ்தலங்கிறதுக்காக. அப்ப கோயிலும் வழிபாட்டு ஸ்தலம் தானே, 1 ரூபாய் 85 பைசா தானே போடணும். ஆனா அந்த ஜிஸ்யா வரி மாதிரி முஸ்லிம்கள் வரி விதிச்ச மாதிரி கோயில்களுக்கு திமுகவும் வரி விதிக்குது. 7 ரூபாய் 85 பைசா, ஒண்ணுக்கு 7 மடங்கு அப்படி பண்றாங்க. அவங்க என்ன பண்ணாங்களோ அதை தான் இவங்களும் பண்றாங்க. இப்போ கோயம்புத்தூர்ல ஒருத்தன் தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஜமுசா முபின் அப்படிங்கிறவன் ஒரு அந்த தீபாவளி நெருக்கடியில கோயில்ல பெரிய அளவுல குண்டு வச்சு தகர்த்து இந்துக்களை சாகடிக்கிறது. அப்ப காபியர்களை சாகடிக்கணுங்கிறது தானே அந்த இஸ்லாமிய மன்னர்களுடைய கொள்கை. அந்த கொள்கையை நிறைவேற்றுறதுக்காக அவன் குண்டு எடுத்துக்கிட்டு போறப்போ அது வெடிச்சிருச்சு. உடனே இந்த திமுகவினுடைய டிஜிபி அங்க ஓடி போய் என்ன சொன்னாரு, இதெல்லாம் குண்டெல்லாம் கிடையாது, சும்மா சிலிண்டர் தான் வெடிச்சிருச்சு. அவர் சொன்னது பொய்ங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. இப்ப என்ஐஏ அந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கு. அதே போல எல்லா இடமும் பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க. எல்லா இடமும் அண்ணா நகர்ல சிறுமி கற்பழிக்கப்பட்டான்னு சொல்லி தாய் தந்தையர் வழக்கு தொடுக்க வந்தா அவங்கள நிர்வாணப்படுத்தி கேவலப்படுத்துறாங்க. தாம்பரத்துல, அண்ணா பல்கலைக்கழகத்துல. அப்போ அவ இன்னொரு சார் ஒருத்தர் இருந்தாரு, அவருக்காகவும் அழைச்சாங்கன்னு அந்த மாணவி சொன்னா, அந்த மேரி ஜெயந்திங்கிற திமுக வழக்கறிஞர் என்ன சொல்றாங்க, அது சும்மா அந்த பொண்ணை மிரட்டுறதுக்காக வேண்டி அப்படி சொன்னாங்க, அப்படி ஒரு சாரெல்லாம் கிடையாது அப்படின்னுக்கிட்டு அந்த திமுக வழக்கறிஞர் சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அவங்களுடைய உடல் மொழியை பார்த்தாச்சுன்னா அது என்னவோ சாதாரணமா சொல்றாங்க. திமுக ஆட்சியில கற்பழிக்கிறது, பெண்களை மானபங்கப்படுத்துறது, இந்துக்களை கொடுமைப்படுத்துறது, இந்து ஆலயங்களுக்கு அதிக வரி விதிக்கிறது. வழிபாட்டுக்கு போனாலே கோயிலுங்களெல்லாம் அவன் எடுத்து வச்சுக்கிறான். இப்போ போய் நம்ம சாமி கும்பிட கியூவில் நின்னாலே 50 ரூபா, 100 ரூபாய், 200 ரூபாய் அங்கே வரியை போடுறான். ஆனால் மற்ற கோயில்கள்ல அப்படி வரி கிடையாது. இப்படி இந்துக்களுக்கு எதிராக செயல்படுது இஸ்லாமிய அந்த கொள்ளைக்காரர்களை போல இன்றைக்கு திமுக அரசு செயல்படுகிறது. வணக்கம்.